Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வெண்டைக்காய் பொரியல் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இதில் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சு வர டைமில் ஒரே ஒரு வெங்காயத்தை நல்லா பொடிசாக சாப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இதே டைம்ல நீங்க கருவேப்பிலை இருந்தால் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கலர் மாறி வந்ததுக்கு அப்புறமா தான் வெண்டைக்காய் சேர்க்கணும். ஸோ அப்பதான் இதோட கிரன்ச்சியா இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த வெங்காயம் வந்து. ஸோ அதுக்காக இந்த அளவுக்கு வதக்கிக்கிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வெங்காயத்தோட கலர் நல்லா மாறி வந்துருச்சு. இந்த டைம்ல கட் பண்ணி வச்சிருக்கிற வெண்டைக்காவை சேர்த்துப்போம். ஸோ வெண்டைக்காய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு போல் நீங்கள் வெட்டிக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ ரொம்ப வந்து பொடிசாக வந்து ஸ்லைஸாக வந்து நீங்கள் வெட்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கொலக்கொலப்பு தன்மை நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக இந்த அளவு வெட்டினீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவும் வெந்துடும். அதே மாதிரி பார்க்குறதுக்கும் சரி உங்களுக்கு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இப்போ வெண்டைக்காவை சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம போட்ட வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. இப்போ இது வெண்டைக்காவும் சேர்த்து கொஞ்ச நேரம் மூடி போட்டுட்டு வேக வச்சுட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். ஸோ மசாலாலாம் பார்த்தீங்க அப்படின்னா வெண்டைக்காய் பாதி அளவுக்கு வெந்து வந்ததுக்கு அப்புறமா தான் இதில் உப்பு தேவையான அளவுக்கு மசாலாலாம் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ பாதி அளவுக்கு வெண்டைக்காய் வெந்ததுக்கு அப்புறமா இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தனியா பொடி பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன், அதே மாதிரி மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். காரம் வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ப கொஞ்சம் கூட குறைச்சி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நான் வந்து அரை கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் வந்து எடுத்திருந்தேன். ஸோ மிளகாத்தூள் வந்து நல்லா காரமான மிளகாத்தூள் அப்படிங்கிறதுனால அரை டீஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு காரம் தேவைப்பட்ட எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கொஞ்ச நேரம் இது வந்து வேகட்டும். ஏன்னா ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மசாலா வந்து சேர்த்துருக்கோம். ஸோ அதனால நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மறுபடியும் கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் அப்படியே விட்டுருங்க, அது சிம்லேயே இருக்கட்டும். இப்போ இது கூட ஒரு மசாலா வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். இது சேர்க்கும் போது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் 65 மசாலா இருக்கு இல்லையா, அதுதான் நான் சேர்க்க போகிறேன். இது வந்து நான் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண மசாலா. ஸோ இந்த வீடியோவும் நான் வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வேணால் நான் வந்து கொடுக்குறேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலாவிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு, 1 இல்லைன்னா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம வந்து மாவெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, மாவு சேர்த்துருக்கோம், அதுக்கப்புறம் கலர் பொடி சேர்த்துருக்கோம், மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், கரம் மசாலா சேர்த்துருக்கோம். இது எல்லாமே சேர்ந்துருக்கிறதுனால நல்ல ஒரு வாசனை நல்லாவே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி லாஸ்ட்டாக ஃபைனலாக சேருங்க. ஏன்னா முதல்ல சேர்த்துட்டிங்க அப்படின்னா மாவு வந்து நம்ம அதில் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அடி பிடிக்கிற மாதிரி வரும். ஸோ அதனால் ஃபைனல் டச்சாக வந்து நீங்கள் அந்த 65 மசாலாவை சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் ஃபாஸ்ட்டாக வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. ஸோ அது வந்து நல்லா உங்களுக்கு அந்த வெண்டைக்காவில் அந்த மசாலா எல்லாமே அப்சர்வ் பண்ணிவிட்டு டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.